அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். ஈரமான ரோஜாவே என்ற பாடல் அடியேன் குரலில். ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மூடாதே, ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மூடாதே, கண்ணில் என்ன சோகம் போதும் ஏங்காதே என் அன்பே ஏங்காதே. ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மூடாதே, கண்ணில் என்ன சோகம் போதும் ஏங்காதே என் அன்பே ஏங்காதே. என்னை பார்த்து ஒரு மேகம் ஜன்னல் சாத்தி விட்டு போகும், என்னை பார்த்து ஒரு மேகம் ஜன்னல் சாத்தி விட்டு போகும், உன் வாசலில் என்னை கோலம் இடு, இல்லை என்றால் ஒரு சாபம் இடு, பொன்னாரமே தண்ணீரில் மூழ்காது காற்றுள்ள பந்து என்னோடு பாடி வாசிந்து. ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மூடாதே, கண்ணில் என்ன சோகம் போதும் ஏங்காதே என் அன்பே ஏங்காதே. நேரம் கூடி வந்த வேலை நீ நெஞ்சை மூடி வைத்த கோழை, நேரம் கூடி வந்த வேலை நீ நெஞ்சை மூடி வைத்த கோழை, என் நெஞ்சிலே இனி ரத்தம் இல்லை கண்ணீருக்கே நான் தத்து பிள்ளை, என் காதலி உன் போல என் ஆசை தூங்காது ராணி, தண்ணீரில் தள்ளாடுதே தோணி. ஈரமான ரோஜாவே ஏக்கம் என்ன ராஜாவே, கண்ணில் என்ன சோகம் தீரும் ஏங்காதே என் அன்பே ஏங்காதே, ஏங்காதே என் அன்பே ஏங்காதே. வணக்கம்.